ஒரு சின்ன இதுக்காக மருத்துவமனையில் அனுமதிச்சிருந்தேன். நீங்கள் எல்லாரும் அந்த அவையில் என்னுடைய உடல்நலத்தை குறித்து எல்லாரும் விசாரித்தீர்கள், கவலை தெரிவித்தீர்கள் என்று தகவல் எனக்கு வந்தது.
எல்லாம் எல்லாரும் சொல்றேன், எல்லாரும்.
அனைத்து அனைத்து தரப்புனும் இந்த அவையே எனக்காக கவலை தெரிவித்ததை கேட்டு என்னுடைய நன்றியை உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேரடியாக வந்து என்னை பார்த்து என்னை உடல்நலம் விசாரித்த மாண்பு முதலமைச்சருக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எதிர்கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வினாக்கள் விடைகள். விநாயகர் நூத்தி நாற்பத்தி ஒன்னு மாண்பு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய வேலூர் மாநகராட்சி ஐம்பத்தோராவது வார்டில் அமர்ந்திருக்கிறது சின்னல்லாவரத்தில் ஆரம்ப கல்வியை நடுநிலை பள்ளியாக உருவாக்கி தர வேண்டும் என்று மாண்புமிகு கல்வித்துறை பள்ளி அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டோம். அது மூலியமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் ரெண்டு ஏக்கராவில் அந்த இடம் இருக்கிறது, ஏழு கிளாஸ் அறை இருக்கிறது, ஏழு ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள். அங்கே படிக்கிற மாணவ செல்வங்கள் எல்லாம் பீடி தொழிலாளருடைய மகனாலும் கொளத்து வேலை செய்கிற மகனாகவும் மாணவ செல்வங்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் நடுநிலை பள்ளியாக அதை உருவாக்கி தந்தால் நம்முடைய ஏழை எளியவர் மக்களுக்கு பயன்படும் என்ற அளவில் நான் பேரவைத் தலைவராக மா நம்முடைய கல்வித்துறை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமைகின்றேன்.
மாண்பு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர்கள் குறிப்பிட்டதைப் போல குறைந்தது இருபத்தைந்து மாணவர்கள் ஐந்திலிருந்து ஆறாம் வகுப்பு செல்ல வேண்டும். அதேபோல மக்கள் ஜனத்தொகை ஐநூறு பேர்கள் வேண்டும். மூன்று கிலோமீட்டர் தொலைவில் நடுநிலைப்பள்ளியோ உயர்நிலைப்பள்ளியோ மேல்நிலைப்பள்ளியோ இருக்கக்கூடாது. ஆகவே இதன் அடிப்படையிலே தான் அதற்கு வாய்ப்பில்லை என்று நான் குறிப்பிட்டேன். ஆகவே மாண்பு உறுப்பினருடைய உணர்வுகளை மனதிலே கொண்டு ஏழை எளிய மக்கள் பீடித் தொழிலை நம்பி வாழுகிற அந்த ஏழை எளிய மக்களுடைய நிலை கருதி இந்த அரசு அதை மீண்டும் பரிசீலிக்கும்.
விநாயகர் நூத்தி நாற்பத்தி ரெண்டு மாண்பு உறுப்பினர் சக்திவேல். மாண்பு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் நலம் பெற்று வந்து இந்த அவையில் அமர்ந்து இந்த சட்டப்பேரவையை நடத்துவது எங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறது. உண்மையிலேயே நான் மாண்புமிகு பேரவைத்தின் வாயிலாக இந்த ம பேரவைக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழுடைய பண்பும் தமிழுடைய கலாச்சாரமும் இன்னும் மாறவில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் அண்ணன் அவை நம்முடைய சபாநாயகர் அவர்கள் தலைவருடைய உடல்நலம் குன்றி இருந்த நேரத்தில் இங்கு இருக்கிற அனைத்து உறுப்பினரும் கட்சி சார்பற்ற முறையில் அனைவருமே தங்களுடைய நலத்தை விரும்பி இங்கே கேட்டார்கள். அவர்கள் பேசிய பிறகுதான் எங்களுக்கே தெரியும் இந்த சூழ்நிலை கூட இருந்தது என்ற நிலையை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே இந்த அற்புதமான அந்த கலாச்சாரம் மிக பாராட்டத்திற்கு போற்றத்தக்கக்கூடியது. நம்முடைய தமிழனுடைய தனித்தன்மை உண்மையிலே வரவேற்கக்கூடியது என்று கேட்டு இந்த நேரத்தில் நான் வாழ்த்தி இங்க இருக்கிற அவையையும் வாழ்த்தி இந்த தாங்கள் நீண்டு நலம் பெற்று அம்மாவுடைய அரசை வழி நடத்துகிற இந்த அவையை வழி நடத்துகிற நல்ல பாக்கியத்தை அம்மாவுடைய நல்ல ஆசையும் ஆண்டவனும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் நல்ல ஆசையும் தங்களுக்கு உரித்தாகும் என்று கேட்டு இந்த நேரத்தில் என்னுடைய பதிலை தொடங்குகிறேன். மாண்பு பேரவைத் தலைவர்களே, சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டையில் உள்ள நாச்சியப்பா கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் நெசவு தொழில்நுட்ப சார்ந்த பாடப்பிரிவினை துவக்கப்படுமா என்று கேட்டிருக்கிறார். உறுதியாக புது தொழில்நுட்ப வசதி சார்ந்த பாட துவக்குவதற்கு மாண்பு முதலமைச்சருடைய அனுமதியோடு கலந்து பேசி நிச்சயமாக எதிர்காலத்தில் அது உருவாக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நூத்தி நாற்பத்தி ஏழு மாண்பு உறுப்பினர் விஜயகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மக்களுக்கு விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் தந்த மறைந்தும் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்றிருக்கின்ற மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, முதல்வர் அவர்கள் நேற்று நூற்றி பத்து விதியின் கீழ் திருப்பூர் மாவட்ட மருத்துவமனைக்கு மூன்று முத்தான திட்டங்களை தந்து திருப்பூர் மாவட்ட மக்களின் சார்பாகவும் எனது வடக்கு சட்டப்பேரவையின் சார்பாக உறுப்பினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியானது திருப்பூர் வடக்கு பகுதியில் உள்ளது. திருப்பூர் மாநகரத்திலே ரயில்வே பாலத்தின் வடக்கு பகுதி பூரா திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொகுதி. அந்த தொகுதியில் இருபத்தி ஒன்பது வார்டுகளும் பத்து ஊராட்சிகளும் உள்ளடக்கியுள்ளன. அந்த தொகுதி மக்களின் நலன் காக்க ஒரு ஒரு மருத்துவமனையை அமை அமைக்க வேண்டும் என்று கேட்டிருந்தேன். அந்த மருத்துவமனையை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அமைத்து தருவதாக உறுதி கூறினார்கள். அந்த வகையிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் மக்களுடைய பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் அந்த பக்கம் தொகுதி மக்கள் பூரா கிட்டத்தட்ட என்னுடைய தொகுதிக்குட்பட்டது மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்காளரை கொண்டது. பதினைந்து லட்சத்துக்கு பத்து லட்சத்துக்கு மேல் பொதுமக்கள் வசிக்கின்ற பகுதி. மேலும் அந்த பகுதியிலே கிட்டத்தட்ட வெளியூர்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இங்கே வந்து வேலைக்கு அமர்ந்துள்ளார்கள். அந்த வகையில் மீண்டும் நம்மளுடைய மக்கள் மக்களின் முதல்வர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே திருப்பூருக்கு நேற்று பல்வேறு சிறப்பான எம்ஆர்ஐ ஸ்கேன், அதேபோல் விபத்து காய சிகிச்சை மையம் போன்ற சிறப்பான அறிவிப்புகளை வெளியிட்டார்கள். அதோடு சேர்த்து நான் ஏற்கனவே இந்த மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்த பொழுதே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் நம்முடைய ஜைகா திட்டத்திலே ஜப்பான் நாட்டோடு போடப்பட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு கோடியோடு அந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது. அதிலே பிரதானமாக தங்களுடைய திருப்பூர் மருத்துவமனை எடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பூருக்கு மட்டும் பதினோரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஏற்கனவே மாண்புமிகு அம்மா அவர்கள் திருப்பூர் மாவட்ட மருத்துவமனையை மருத்துவக் கல்லூரி இணையான மருத்துவமனைக்கு ஒரு ஐந்து கோடி ரூபாய் செலவிலே உயர்த்தியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இப்பொழுது பதினோரு கோடியே எழுபத்தி லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தங்கள் தொகுதிக்கு உட்பட்ட அந்த எம் வேளாம்பாளையம் அந்த ஒரு மருத்துவமனை மட்டும் நீங்கள் குறிப்பிடுகின்ற அந்த மாவட்ட மக்களுடைய நலன் காக்குவதற்காகவும், அங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே பல்வேறு தொழிலாளர்கள் மிக அதிகமாக அங்கே வாழ்கிறார்கள், அவருடைய மருத்துவ சேவை கணத்திலே கொண்டுதான் சிவில் ஒர்க் மட்டும் கட்டிடப் பணிகளுக்காக மட்டும் இருபது கோடியே ஒரு லட்சம் ரூபாயும், அதிநவீன உபகரணங்களுக்காக பனிரெண்டு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாயும் திருப்பூருக்கு மட்டும் இந்த ஆண்டு மாண்புமிகு இதய புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு சார்பில் நாற்பத்தி நாலு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பான அளவில் சென்னை இணையாக உங்களுடைய திருப்பூர் மாவட்ட மக்களுக்கு மருத்துவ வசதி கிடைக்கும் என்ற நல்ல செய்தியை இந்த பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதலில் தாங்கள் உடல்நலம் பெற்று மீண்டும் அவைக்கு வந்து இந்த அவையை நடத்துகிற ஒரு நல்ல சூழ்நிலை பெற்றமைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
மாண்பு மாண்பு எதிர்க்கட்சி தலைவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி அந்த சட்டத்தால் திரையுலகமே இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நூறு ரூபாய் டிக்கெட்டுகள் இருந்தால் பதினெட்டு சதவிகித வரியும், நூறு ரூபாய்க்கு மேலே இருந்தால் இருபத்தெட்டு சதவிகித வரி விதிக்கக்கூடிய ஜிஎஸ்டியால் சினிமா தொழில் முற்றிலும் பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. குறிப்பாக திரையுலகத்தை சார்ந்திருக்கக்கூடிய புகழ்மிக்க கமலஹாசன் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள் உள்ளிட்ட கலை உலகத்தை சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதற்காக தங்களுடைய கவலைகளை, வருத்தத்தை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஜிஎஸ்டி வரியோடு கேளிக்கை வரி முப்பது சதவிகிதம் என்று மாநில அரசு முடிவு செய்திருக்கக்கூடிய காரணத்தால் திரையுலகம் மேலும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அறுபத்தைந்து சதவீத வரி செலுத்தி எப்படி சினிமா தொழில் செய்ய முடியும் என்று அவர்கள் வேதனைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இந்த காரணத்தால் திரையரங்கங்கள் எல்லாம் இன்றைக்கு முழு அடைப்பு போராட்டத்தை தொடர்ந்து இன்றோடு நான்காவது நாளாக நடத்தி கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஐம்பத்தி நாலு சதவிகிதமாக இருந்த கேளிக்கை வரியை நாற்பது சதவீதமாக குறைத்தது. பிறகு நாற்பது சதவீத கேளிக்கை வரியும் ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் முப்பது சதவீதமாக குறைத்தது. இரண்டாயிரம் ஆண்டில் அது மேலும் இருபத்தைந்து சதவிகிதமாக கேளிக்கை வரி குறைக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று வெளியிடப்பட்ட அரசாணை எழுபத்தி ரெண்டின் கீழ் தமிழ் பெயர் கொண்ட திரைப்படங்களுக்கு முழு கேளிக்கை வரி அன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரி விலக்கு தமிழ் பெயர் உள்ள பழைய படங்களுக்கும் காப்பிரைட் வைத்திருக்கக்கூடிய தமிழ் படங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. இது தவிர திரைப்படத்துறையினருக்காக பல்வேறு சாதனைகளை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்த நேரத்தில் உருவாக்கி தந்திருக்கிறது. இது போன்ற சூழ்நிலையில் திரையுலகத்தினர் கவலையை போக்கக்கூடிய வகையில சினிமா தொழில் நலிவடைந்த விடாமல் பாதுகாக்க வேண்டிய கடமை இந்த அரசுக்கு இருக்கிறது. சினிமா தொழிலை நம்பி ஆயிரக்கணக்கான தொழிலாளர் தோழர்கள் இருக்கிறார்கள். எனவே அவருடைய நலன் கருதி முப்பது சதவீத கேளிக்கை வரி விதிக்கக்கூடிய முடிவை மாநில அரசு கைவிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் பிரின்ஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சினிமா உலகம் இந்த உலகம் அதிகமான மக்கள் சினிமாவை சினிமா துறைக்கு செல்வது வழக்கம். வீட்டில் டிவி இருந்தால் கூட அன்றாடம் தன்னுடைய நேரப்போக்குக்கு என்று சினிமாவை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதுக்கும் கேளிக்கை வரி அதிகமாக இருந்தால் இரட்டை வரி. ஏற்கனவே மத்திய அரசு ஒரு வரியை திணித்திருக்கிறது. தமிழக அரசும் மேலும் ஒரு வரியை திருத்தினால் இரட்டை வரியாகி விடுகிறது, அதிகமாக கஷ்டம் ஏற்பட்டுவிடும். தமிழக அரசு அந்த வரியை குறைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அதை வலியுறுத்தி அமைகிறேன்.
அரசின் சட்டம் முன்னியோடு அறிமுகம் செய்தல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றல் திருத்த சட்டம் முன்வடிவு. மாண்பு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன்.
இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் வாக்கெடுப்பும். மானிய கோரிக்கை எண் இருபத்தி ரெண்டு காவல், உள்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள், மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுவதற்கு அனுமதிக்கப்பட்டு பரிபூர்ண குணமடைந்து இன்று அவையிலே கலந்து கொண்டதற்கு எனது மகிழ்ச்சியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் நேரிலேயே வந்து என்னை ஆறுதல் கூறிட்டு வந்ததற்கு என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, காவல் மற்றும் உள்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை பற்றிய மானிய கோரிக்கை எண் இருபத்தி ரெண்டின் கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் ஆறாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடியே எண்பத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம், மூலதன கணக்கில் ரூபாய் நானூற்றி முப்பது கோடியே நாலாயிரம் மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் ஐந்து கோடியே மூவாயிரம் ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகையில் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என கோருகிறேன்.
மானிய கோரிக்கை எண் இருபத்தி மூணு, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள், உள்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் பற்றிய மானிய கோரிக்கை எண் இருபத்தி மூணு கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி ஏழு கோடியே இருபத்தஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம், மூலதன கணக்கில் ரூபாய் ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி எழுபதாயிரம் மற்றும் கடன் கணக்கில் ஓராயிரம் ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகையில் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என கோருகிறேன்.
மானிய கோரிக்கைகள் மீது விவாதம். இன்று இரண்டு மானிய கோரிக்கைகள் விவாதத்திற்கு வைக்கப்பட்டுள்ளன. மாண்புமிகு உறுப்பினர்கள் இரண்டு மானிய கோரிக்கைகள் மீதும் சேர்ந்தே பேசலாம். விவாதத்தை தொடக்கி வைப்பவர் மாண்புமிகு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, இந்த போலீஸ் இலாக்காய் குறித்து அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அவர்கள் நடத்திய ஒரு விளையாட்டு போட்டியில் பேசுகிறவர் பேசினார். எந்த சமுதாயத்திலிருந்து போலீஸ் படையினர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அந்த சமுதாயத்தை பிரதிபலிக்கிற நிலை கண்ணாடிகளாக அப்படையினர் விளங்குவார்கள். அந்த சமுதாயத்திலிருந்து வெகு தூரம் அவர்கள் விலகி இருப்பதில்லை. போலீஸ் படை நன்றாக நேர்த்தியாக செயல்படுகிறது என்றால் அது சமுதாயத்தின் தன்மையை காட்டும். அதுபோலவே போலீஸ் படையினர் எங்கேனும் செயல் ஆற்றுவதில் தவறுகள் இழைத்தால் சமுதாயத்தில் நிலவும் குறைபாட்டையே அவை காட்டுகின்றன. தங்கள் தங்களால் உருவாக்கப்படாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்ன அற்புதமாக சொல்லியிருக்கார் பாருங்கள். அவர்களால் இந்த பிரச்சனை வேறொரு பிரச்சனைக்கு தான் போகிறார்கள். தங்களால் உருவாக்கப்படாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். முரண்பாடு ஏற்படுற இடங்களிலெல்லாம் அவர்கள் இருந்தாக வேண்டிய இருந்தாக வேண்டியது இருக்கிறது. சகல விதத்திலும் சகிப்புத்தன்மையோடு அவர் நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. உள்ள கொந்தளிப்பை உள்ள கொந்தளிப்பு அடையாமல் பற்றற்ற அமைதியுடன் நடந்து கொள்ள வேண்டியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். பெற்ற சிறந்த பயிற்சிக்கு ஒப்ப கடமை உணர்ச்சி மிக்கவர்களாக அவர்கள் நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்று ஒரு அற்புதமான கருத்தை அறிஞர் அண்ணா அவர்கள் போலீஸ் இலாக்காவை பற்றி, போலீஸ்காரர்களை பற்றி தெரிவித்திருக்கிறார்கள். காவல்துறையிலே பணிபுரிந்த ஐபிஎஸ் அதிகாரிகளே இன்றைக்கு ஒரு மனச்சோர்வுக்கு வந்திருக்கிறது. டிபார்ட்மெண்டில் ஒரு ட்ரஸ்ட் இருக்கிறது. அது என்ன என்பதை முதலிலே கண்டுபிடிக்க வேண்டும். காரணம், ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது. மேலதிகாரிகளுடைய கொடுமையோ அல்லது வேலை பளுவோ ஏதோ ஒரு காரணத்தை தாங்க முடியாத ஒரு ட்ரஸ்ட் இருக்கிறது. ஆகையினால் நான் பணிவன்போடு சொல்கிறேன், சில பேருக்கு கவுன்சிலிங்கை நீங்கள் போலீசுக்காரர்களே சில பேருக்கு ஏற்படுத்த வேண்டும். அதில் தான் அந்த ட்ரஸ்டிலே மறைந்தவர் ஐபிஎஸ் அதிகாரி ஹரிஷ் மறைந்தார். இதுவரையில் அவர் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே மறைந்தார், அவரே கண்டுபிடிக்கப்படவில்லை. டிஎஸ்பி விஷ்ணுபிரியா மரணத்தினுடைய முடிச்சுக்கள் இன்னும் அவிழ்க்கப்படவே இல்லை. பெண் போலீசார் பெண் போலீஸ் காஞ்சனா தலைமை செயலகத்திலேயே.
மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எதிர்க்கட்சி துணைத் தலைவர்கள் குறிப்பிடுகின்றதெல்லாம் புலன் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை விசாரணையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வழக்கை பற்றி தான் குறிப்பிடுகின்றார்கள். அதில் சொல்ல வேண்டாம், நிறைய இருக்குது. அதை ஒவ்வொன்றும் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வழக்கு நடைபெற்று முடிந்தால்தான் அதுக்கு கொண்டு தீர்வு காணப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு எதிர்க்கட்சி துணைத் தலைவர்கள் தெரிவித்துக் கொள்கின்றனர். விஷ்ணுபிரியா கொலை வழக்கை பற்றி இங்கே தற்கொலை பற்றி இங்கே சொல்லியிருக்கிறார்கள். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் விஷ்ணுபிரியா வயது இருபத்தி ஏழு என்பவர் கடந்த ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பணிபுரிந்து வந்தார். இவர் தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் தொகுதி ஒன்று முத மூலம் பணியில் தேர்வு செய்யப்பட்டு பயிற்சி முடித்து இந்த உட்கோட்டத்தில் பணியமர்த்தப்பட்டிருந்தார். கடலூர் மாவட்டம் கோண்டூர் கிராமத்தைச் சேர்ந்த இவர் ஆதிதிராவிட வகுப்பைச் சேர்ந்தவர். கோகுல்ராஜ் ஆதிதிராவிட என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் விஷ்ணுபிரியா புலன் விசாரணை மேற்கொண்டு வந்தார். பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினொன்று காலை முதல் வழக்கம் போல் பணியில் ஈடுபட்டு வந்த விஷ்ணுபிரியா அவர்கள் திருச்செங்கோடு நகர காவல் நிலையத்தில் பிற்பகல் ரெண்டு நாற்பத்தி மணிக்கு ஒரு காவலருக்கும் ஒரு ஆசிரியருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையை சுமூகமாக முடித்து வைத்துவிட்டு தனது முகாம் அலுவலகத்திற்கு சென்றார். தனது வாகன ஓட்டுநர் காவலர் கிருஷ்ணமூர்த்தியிடம் சாப்பிட்டு விட்டு காத்திருங்கள், தொலைபேசியில் அழைக்கிறேன் என்று கூறி வீட்டுக்குள் சென்றார். பின்னர் மாலை ஐந்து மணிக்கு துணை கண்காணிப்பாளர் கைபேசி அணைத்து வைக்கப்பட்டிருப்பதால் ஓட்டுநர் அவரது வீட்டின் அழைப்பு மணியை அழித்து அழைத்துள்ளார். அப்போது உள்ளே இருந்து எவ்வித பதிலும் வராததால் ஜன்னல் வழியாக பார்க்க துணை கண்காணிப்பாளர் விஷ்ணுபிரியா உள்ளே அவரின் கான்கிரீட் கூரையில் பொருத்தப்பட்டிருந்த கொக்கி ஒன்றில் தூக்கி தொங்கிக் கொண்டிருந்ததை கண்டுள்ளார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த திருச்செங்கோடு நகர காவல் ஆய்வாளர் மற்றும் காவல்துறையினர் திருச்செங்கோடு கோட்டாட்சியுடன் அங்கு விரைந்து சென்று கோட்டாட்சியர் முன்னிலையில் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்க்க துணை கண்காணிப்பாளர் தூக்கில் தொங்கிய நிலையில் உயிரிழந்து காணப்பட்டார். பின்னர் வருவாய் மற்றும் காவல்துறை விஷ்ணுபிரியாவின் சடலத்தை கீழே இறக்கி இரவு சுமார் எட்டு முப்பது மணி அளவில் சேலம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் தொடர்பாக ஓட்டுநர் காவலர் கிருஷ்ணமூர்த்தி அளித்த புகாரின் பேரில் திருச்செங்கோடு நகர காவல் நிலையத்தில் வழக்கு குற்ற எண் நானூத்தி முப்பத்தி ஒன்று பார் பதினஞ்சு சா பார் பி நூத்தி எழுபத்தி நாலு குற்றவியல் முறை சட்டம் பதிவு செய்யப்பட்டு அவ்வழக்கில் ராசிபுரம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் புலன் விசாரணை மேற்கொண்டார். காவல்துறையின் விசாரணை இறந்து போன காவல் துணை கண்காணிப்பாளர் வீட்டில் உள்ள மேஜையின் மீது எரித்து வைக்கப்பட்டிருந்த கடிதத்தை கைப்பற்றினர். அதில் அவர் இது தன்னுடைய மூன்றாவது தற்கொலை முயற்சி எனவும் இம்முயற்சியில் தான் வெற்றி பெறுவேன் என்று நம்பிக்கை உள்ளது எனவும், தன்னுடைய தற்கொலைக்கு யாரும் பொறுப்பில்லை எனவும், தான் இத்துறைக்கு தகுதி இல்லாதவர் எனவும், தனது உடலை எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் வாங்கிக் கொள்ள வேண்டும் எனவும், தன்னுடைய அம்மாவை யாரும் திட்டக்கூடாது என்றும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் தன்னுடைய அம்மாவிற்கு வருத்தத்தை தெரிவித்தும் தன்னுடைய முடிவிற்கு மன்னிப்பு கோருவதாகவும், காவல்துறையினருக்கு சிரமம் கொடுக்க வேண்டாம் எனவும், தன்னுடைய தற்கொலை அவரது தனிப்பட்ட முடிவு எனவும், இதில் யாரும் சம்பந்தம் இல்லை எனவும், எந்த அரசியல் கட்சியிடமும் போக வேண்டாம் எனவும், இது தொடர்பாக மீடியாவிற்கோ அரசாங்கத்திற்கோ செல்ல வேண்டாம் எனவும், யாரேனும் தூண்டிவிட்டால் அவர்களை விட்டு விலகிச் செல்லுமாறும், நஷ்டஈடு எதுவும் கேட்க வேண்டாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பத்திரிகையாளர்களுக்கு என்று குறிப்பிட்டு அதில் இது தன்னுடைய தனிப்பட்ட முடிவு எனவும், இது சம்பந்தமாக வேறு கதைகளை எழுத வேண்டாம் எனவும், தான் ஒரு முக்கிய வழக்கில் விசாரணை அதிகாரி என்பதால் அதற்கும் இதற்கும் தொடர்புபடுத்த வேண்டாம் எனவும், தன்னுடைய குடும்பத்தினரை தொந்தரவு செய்ய வேண்டாம் எனவும் குறிப்பிட்டிருந்தார். அந்த கடிதத்தில் விஷ்ணுபிரியாவின் சடலத்தின் மீது பிரேத புலன் விசாரணை நடத்தப்பட்டு சேலம் அரசு மருத்துவமனையில் மருத்துவக்குழு ஒன்று காணொலி பதிவுடன் அவரது சடலத்தின் மீது பிரேத பரிசோதனை நடத்தி சடலம் அன்றைய தினம் மாலை அவரது உறவினர் வசம் ஒப்படைக்கப்பட்டது. இவ்வழக்கில் தீவிர புலன் விசாரணை மேற்கொண்டு உண்மையை கண்டறிய ஏதுவாக இவ்வழக்கு மாநில குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றம் செய்து உத்தரவிடப்பட்டது. மேலும் இவ்வழக்குடன் விஷ்ணுபிரியா புலன் விசாரணை செய்து வந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கும் மாநில குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறைக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றம் செய்யப்பட்டது. இரு வழக்குகளிலும் மாநில குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறையினர் புலன் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணை போது பல்வேறு சாட்சிகளை விசாரித்தும் விஷ்ணுபிரியா பயன்படுத்தி வந்த கைபேசி, மடிக்கணினி, கைக்கணினி மற்றும் சில மின்னணு சாதனங்களையும் கைப்பற்றி தடய அறிவியல் துறை பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் விஷ்ணுபிரியா விட்டு சென்ற தற்கொலை கடிதம் தடய அறிவியல் துறை ஆவண சோதனைக்கு அனுப்பப்பட்டு பரிசோதனை முடிவில் அப்பிரிவினர் விஷ்ணுபிரியாவின் தற்கொலை கடிதம் அவரது அசல் கையெழுத்து ஒத்துள்ளது எனவும் அக்கடிதத்தில் எந்த விதமான சேர்த்தலோ நீக்கலோ இல்லை எனவும் அபிப்பிராயம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் விஷ்ணுபிரியா தற்கொலை வழக்கில் மத்திய புலனாய்வுத்துறை விசாரணை கோரி டிராபிக் ராமசாமி, விஷ்ணுபிரியாவின் தந்தை ரவி, வழக்கறிஞர் மாளவியா ஆகியோர் தாக்கல் செய்த ரிட் மனுக்கள் உட்பட ஐந்து மனுக்கள் தனித்தனியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அம்மனுக்களை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனை அடுத்து விஷ்ணுபிரியாவின் தந்தை ரவி இவ்வழக்கில் மத்திய புலனாய்வுத்துறை விசாரணை கோரி இரு நபர் அமர்வில் மனு தாக்கல் செய்த மனுவையும் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனையடுத்து விஷ்ணுபிரியாவின் தந்தை ரவி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிமன்றம் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி பன்னெண்டு விஷ்ணுபிரியா தற்கொலை வழக்கை மத்திய புலனாய்வுத்துறை விசாரணை குழு உத்தரவிட்டது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு எதிராக குற்றப்பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறையினர் உச்சநீதிமன்றம் தாக்கல் செய்த மனுவானது இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தள்ளுபடி செய்யப்பட்டது. பின்னர் இவ்வழக்கு பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று மத்திய புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. தற்போது அத்துறையில் இவ்வழக்கை விசாரித்து வருகிறேன் என்பதை தங்கள் வாயிலாக எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கு விளக்கமாக தெரிவித்துள்ளேன்.
இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ஐந்து ஆண்டு நாலு சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களுடைய நேரு என்னுடைய சகோதரர் ராமஜெயம் கொலை செய்யப்பட்டார். ஐந்தாண்டு நாலு மாதங்கள் ஆகிறது.
மாண்பு முதலமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, திருச்சி தில்லை நகரைச் சேர்ந்த லதா என்பவர் ராமஜெயம் என்பவர் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அதிகாலை ஐந்து மணிக்கு நடைபயிற்சிக்கு சென்ற தனது கணவரும் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய நேருவின் தம்பியுமான ராமஜெயம் வீடு திரும்பவில்லை எனவும் அவர் கடத்தப்பட்டிருக்கிறார் எனவும் இது குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு கோரி அன்றைய தினம் காலை பதினொன்று நாற்பத்தஞ்சு மணிக்கு புகார் அளித்ததன் பேரில் தில்லை நகர் காவல் நிலைய குற்ற எண் நூத்தி இருபத்தி எட்டு பார் பன்னெண்டு இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி அறுபத்தி பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் அன்றைய தினம் சுமார் பதினொன்று முப்பது மணி அளவில் திருச்சி கல்லணை சாலையில் உள்ள பொன்னுரங்கபுரம் என்ற இடத்திற்கு அருகில் ராமஜெயத்தின் உடல் காயங்களுடன் கை கால் கட்டப்பட்ட நிலையில் காணப்பட்டது. இது தொடர்பாக திம்மராயபுரம் நிர்வ கிராம நிர்வாக அலுவலர் அளித்த புகாரின் பேரில் திருவரங்கம் காவல் நிலைய குற்ற எண் இருநூத்தி இருபத்தி எட்டு பார் பன்னெண்டு இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பிரிவின்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் இவ்வழக்கு தில்லை நகர் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டு வழக்குடன் குற்ற எண் நூத்தி இருபத்தி எட்டு பார் பன்னெண்டு இணைக்கப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கடந்த இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இவ்வழக்கு மாநில குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட்டது. மாநில குற்றப்புலனாய்வுத்துறையின் இவ்வழக்கில் பன்னிரண்டு தனிப்படைகள் அமைத்து இச்சம்பவம் தொழில் போட்டி அல்லது அரசியல் விரோதம் அல்லது குடும்ப பிரச்சனை காரணமாக நடந்துள்ளதா என அறிய பல்வேறு கோணங்களில் விசாரணை செய்து வருகின்றனர். இந்த வழக்கு குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை கூடுதல் இயக்குநர் திருச்சி சென்று புலன் விசாரணை பற்றி ஆய்வு செய்து அறிவிக்கைகள் கொடுத்துள்ளனர். குற்றப்புலனாய்வுத்துறை கண்காணிப்பாளர் ஒருவரின் நேரடி மேற்பார்வையில் புலன் விசாரணை நடைபெற்று வருகிறது. இறந்தவரின் உறவினர்கள், அவருடைய பணியாட்கள், அவருடன் தொழில் ரீதியாக அறிமுகம் உள்ளவர்கள், அரசியல் தொடர்புடையவர்கள் என பலரும் விசாரிக்கப்பட்டு அவரிடம் இருந்து பெறப்பட்ட அனைத்து விவரங்களை பற்றியும் மேல் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுவரை மொத்தம் ஆயிரத்தி நூறு சாட்சிகள் மேல் விசாரணை மேற்கொள்ளப்பட்டன. ஆகவே இன்னைக்கு ஆயிரத்தி நூறு பேர் இடத்துல விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தடவியல் நிபுணர்கள் உதவியுடன் சம்பவ இடத்தில் தீவிரமாக சோதனை நடத்தி தடயங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. மோப்ப நாயும் பயன்படுத்தப்பட்டது. வழக்குடன் தொடர்புடைய கருதப்படும் சம்பவங்கள் சிசிடிவி பதிவுகள் மூலம் பார்வையிடப்பட்டன. இறந்தவரை வாகனத்தில் கடத்திச் சென்றிருக்கலாம் என ஐயத்தின் அடிப்படையில் திருச்சியை ஒட்டியுள்ள சுங்கச்சாவடியில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. சந்தேகப்படக்கூடிய வகையான இருநூத்தி தொண்ணூத்தி நாலு வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டு அவற்றின் உரிமையாளர் விசாரிக்கப்பட்டுள்ளன. இதுபோன்ற கடத்தல் அல்லது கொலை சம்பவங்களில் ஈடுபட்டோர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு அவர்கள் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருப்பார்களா என்று விசாரணை செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கைபேசி எண்கள் பட்டியலிடப்பட்டு அவற்றை பயன்படுத்துவோர் விசாரிக்கப்பட்டுள்ளனர். இவ்வழக்கில் இறந்து போன நபருடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட மூன்று நபர்கள் தங்களது வாக்குமூலத்தில் முரண் முரண்பாடான தகவலை தெரிவித்ததால் அவர்களுக்குள் இருவர் சென்னை சாஸ்திரி பவனில் உள்ள தடய அறிவியல் உளவியல் துறையில் உண்மை அறியும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். மற்றொருவர் அப்பரிசோதனைக்கு மறுத்ததால் அவர் அப்பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவில்லை.
இவ்வழக்கை பொறுத்தவரையில் கடத்தப்பட்டவருக்கும் கொலை செய்தவருக்கும் நேரடி சாட்சிகள் எதுவும் இல்லை. இறந்து போன நபருக்கு தொழில் ரீதியாகவும் தனிப்பட்ட வாழ்வில் பல வழிகள் விரோதங்கள் இருந்துள்ளன. இது பற்றி விவரங்கள் அறிந்த ராமஜெயத்திற்கு நெருக்கமானவர்கள் அளித்துள்ள தகவலின் பேரிலேயே விசாரணை நடத்தப்பட்டுள்ளன. அவர்கள் மேலும் ஒத்துழைப்பு தந்து விவரங்கள் அளித்தால் அவை அனைத்தும் விசாரணை செய்யப்படும். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது திருச்சியைச் சேர்ந்த இருவர் வையம்பட்டி அருகில் ஒரு காரில் மர்மமாக எரித்த நிலையில் கிடந்த பற்றிய வழக்கு நான்கு ஆண்டுகள் திமுக ஆட்சியில் கண்டுபிடிக்க முடியவில்லை. இவ்வழக்கில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு குற்ற புலனாய்வுத்துறையினர் தக்க துப்பு கிடைத்ததும் குற்றவாளியை கண்டுபிடித்து உண்மையை வெளிக்கொண்டு வந்தனர். அதேபோல இவ்வழக்கிலும் காவல்துறையினர் தகுந்த துப்பு கிடைத்ததும் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பார்கள். ராமஜெயத்தின் மனைவி இவ்வழக்கு புலன் விசாரணையை மத்திய புல விசாரணையின் சிபிஐ விசாரணைக்கு மாற்றம் செய்ய கோரி பத்து மூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இம்மனு மீதான விசாரணை நீதிமன்றத்தில் பல்வேறு தினங்களில் நடைபெற்ற போது நீதிமன்றம் கூடுதல் அரசு வழக்கறிஞர் வழக்கு விசாரணை தற்போதைய நிலை ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டதன் பேரில் மாநில குற்றப்புலனாய்வுத்துறையின் வழக்கின் தற்போதைய நிலை ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் குறித்து அறிக்கையை ஒவ்வொரு விசாரணையின் போதும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து வருகின்றன. இந்நிலையில் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அத்துறையினர் தாக்கல் செய்த அறிக்கையை பரிசீலனை செய்த நீதிமன்றம் புலன் விசாரணையை முடிக்க மேலும் மூன்று மாத காலம் அவகாசம் வழங்கி மனுவை ஒத்திவைத்தது. இவ்வழக்கு மீண்டும் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்று நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது மாநில குற்றப்பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறையின் இவ்வழக்கில் மேற்கொண்ட விசாரணை குறித்து அறிக்கை தாக்கல் செய்தன. அந்த அறிக்கையை ஆய்வு செய்த நீதிமன்றம் இருதரப்பு வாதங்களும் கேட்டு இவ்வழக்கை தீர்ப்பிற்காக ஒத்தி வைத்துள்ளது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வழக்கு புலன் விசாரணையில் உள்ளது என்பதையும் மாண்புமிகு பேரவைத் தலைவராக துணைத் தலைவர் எதிர்க்கட்சியுடைய துணைத் தலைவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஜியோ நம்பர் எண்ணூத்தி நாற்பத்தி நாலு மூணு ஆறு தொண்ணூத்தி ஏழு, இன்னொரு G O number nine three seven twenty nine seven ninety eight ninety ninety eight, இன்னொரு G O number fifteen seven one two seven one. இந்த ஒரு மூணு ஆணைகள் போட்டிருக்கோம். இந்த மூணு ஆணைகள்ல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதுக்கோ அந்த நிர்வாகத்தில் ரிலீஃப் ஆகிறதுக்கு வழிவகை இருக்கு. இதை செய்தா ஒன்று பைனான்சியலி அவர்கள் ரொம்ப கிரெடிபிலிட்டியா இருக்கணும், ப்ரமோஷன் கரெக்டா வரணும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இன்றைக்கு பதவி உயர்வு பட்டியலை பற்றி இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். கூடுதல் காவல்துறை இயக்குநர்கள் ஏடிஜிபியிலிருந்து டிஜிபி வந்து கிட்டத்தட்ட பதினாறு அஞ்சிலிருந்து முப்பதாறு வரைக்கும் பதிமூணு பேருக்கு கொடுத்துருக்குறோம். அதுபோல் காவல்துறை தலைவர்கள் ஐஜிபி டு ஏடிஜிபி ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் முப்பது இருபத்தெட்டு பேருக்கு உயர்வு வழங்கப்பட்டுகின்றன. இதெல்லாம் பட்டியலில் சொல்கிறேன். காவல்துறை துணைத் தலைவர் டிஐஜி டு ஐஜி நாற்பத்தி ஏழு பேருக்கு பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. காவல் கண்காணிப்பாளர் எஸ்டி டு டிஐஜி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு தரப்பட்டுள்ளது. கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அடிஷனல் எஸ்பி எழுபத்தி மூணு பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. துணை காவல் கண்காணிப்பாளர் டிஎஸ்பி டு அடிஷனல் டிஎஸ்பி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காவல் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லேருந்து தொள்ளாயிரத்தி பத்து எட்டு பேருக்கு கொடுத்திருக்குது.
காவல் சார்பு sub inspector, S I to inspector, sub inspector வந்து இன்ஸ்பெக்டருக்கு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதர காவல் அலுவலர்கள், சார்பு ஆய்வாளர், தலைமை காவலர், முதல்நிலை காவலர், இரண்டாம் நிலை காவலர், இப்படி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு பேருக்கு தந்திருக்குது. ஆக பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று அனைத்து மட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு பேர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை தங்கள் வாயிலாக நம்முடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சேன்பாக்கம் ஊருக்கு நீங்கள் முதலமைச்சருக்கு மாண்பு முதல்வருக்கு தெரியும். வேலூரில் போனால் கோட்டை மைதானம் தாண்டி போனால் போயிடலாம். இந்த கோட்டை மைதானத்தை தாண்டி தாண்டி ரோடு பெங்களூர் ரோடு போகும்போது அதை ஓரத்தில் கடைசியில் இருக்கிற பாலாத்தங்கரையில் இருக்கிற ஒரு ஊர் சேன்பாக்கம். அந்த சேன்பாக்கத்துலேருந்து வந்தால் பெங்களூர் ரோடு வரணும், கோட்டை மைதானம். கோட்டை மைதானத்துக்கு உள்ளே வந்தோம்னா ஃபஸ்ட்டு சவுத் போலீஸ் ஸ்டேஷன் எதிரிலேயே north police station. North police station நேராக போனால் கடைசியில் அங்கே south police station. South police station தாண்டி போனால் கடைசியில் பாகாயம் போலீஸ் ஸ்டேஷன். இவ்வளோ தாண்டி போனார்கள். ஆனால் இந்த சேன்பாக்கத்தை இந்த போலீஸ் ஸ்டேஷனில் இணைக்காம இருபத்தி முப்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற கனியம்பாடியில் கொண்டு போய் கொடுத்துருக்கான். அடிபட்டு போனவர்களுக்கு ரத்தத்துக்கெல்லாம் காஞ்சிருந்தாங்க. முப்பது கிலோமீட்டருக்கு போகணும். ஏன் இந்த போலீஸ் ஸ்டேஷன் கேட்கக்கூடாது? இந்த போலீஸ் ஸ்டேஷனை பக்கம் நார்த்தில் சேர்க்கலாம், சவுத்தில் சேர்க்கலாம், பாகாயத்தில் சேர்க்கலாம். இவன் பக்கம் பக்கத்தில் சேர்க்கறதை விட்டுட்டு முப்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கொண்டு சேர்த்தா எப்படி போய் வருவாங்க? இதை நான் ஏற்கனவே நம்முடைய டிஜிபிக்கு எழுதியிருக்கேன். இந்த பேச்சுக்கு பிறகாவது அந்த கஷ்டத்தை மாற்றி அமைத்தால் நான் முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி உள்ளவனாக இருப்பேன். அதனால் மாற்றி அமைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். எனவே போலீஸ் இலாக்கா என்பது நாமால் நம்முடைய இருக்கக்கூடிய ஒரு இலாக்கா. ஆனால் அவர்கள் நடந்து கொள்ள வேண்டியது மக்களுக்காகவே தவிர அவர்களுக்காக அல்ல என்ற உணர்வோடு அவர்கள் இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பினை தந்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு கூடும். வணக்கம்.